Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி உள்ளே போகிற மாதிரி தான் ஸ்வீட் ரெடி பண்ண போகிறோம். வீட்டில் இருக்க 3 திங்ஸை வச்சு நம்ம இது ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஸ்வீட்டு வாயில் போட்டதுமே அப்படியே மெல்ட் ஆகி போகும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்ட ஸ்வீட்டும் இதுதான். பொட்டுக்கடலை ஒரு கப் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம சூடு ஏறுற அளவுக்கு மட்டும் நம்ம வறுத்தா போதும், ரொம்பலாம் வறுக்க வேண்டாம். ஜஸ்ட்டு மிக்சியில் அரைப்படணும். அதுக்காக நான் சூடு ஏறுற அளவுக்கு இது பண்ணியிருக்கேன். இது ஆறட்டும், நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சிடலாம். லைட்டாக கொரோனா தட்டும், பட் இருந்தாலும் பரவாயில்ல. கப் மெஷர்மெண்ட்டு தான் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு 1.5 கப் நாட்டு சர்க்கரை எடுத்துக்க போகிறேன். ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட். ஒரு கப் போட்டாச்சு, அரை கப், மொத்தம் 1.5 கப் போட்டாச்சு. 1.5 கப் நாட்டு சர்க்கரைக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 2 2 கப் ஊற்றியாச்சு. இப்போ இந்த நாட்டு சர்க்கரை வந்து கரைஞ்சால் மட்டும் போதும், நம்ம பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாம். ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் கீழே வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரும். நீங்கள் இதை வெல்லம் சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். வெல்லம் சேர்த்தா நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிடுங்க, ஏன்னா அதில் டஸ்ட் இருக்கும். இப்போ இதில் இருக்கிற கட்டிங்கெல்லாம் கரைஞ்சிருச்சு. நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு பேன் எடுத்து ஒரு கப் பொட்டுக்கடலைன்னா அதில் அரை கப் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் தான் இது. ஆயில் சேர்த்து தான் செய்யணும், ஏன்னா பொட்டுக்கடலை வந்து அந்த மாதிரி செஞ்சால் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அரைச்ச பொட்டுக்கடலை மாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே மெதுவாகவே மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நுர பொங்கும். நுர பொங்குற ஸ்டேஜுக்கு நம்ம இந்த கரைச்சி வச்ச நாட்டு சர்க்கரை கரைசல் இருக்குது பார்த்திங்களா, அதை 3 பங்காக பிரித்து ஊற்றணும். ஒரு பங்கு ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நுரைச்சிட்டு வரும். அதுக்கப்புறம் போக போக சரியாக போய்டும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கெட்டியாகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2வது பங்கும் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். இந்த மாதிரி 3ஆக பிரித்து சேர்த்துக்குங்க இந்த கரைசலை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நான் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். மீடியம் ஃப்ளேம்லே நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா அற்புதமாக அழகாக திரண்டு சுருண்டு நல்லா அல்வா பதம் வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதுவும் கெட்டிப்பட்டு வந்துருச்சு. அடுத்தது மீதி இருக்க எல்லா கரைசலும் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. வேறு ஒன்றுமே நமக்கு வேலை இல்லை, ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுற வேலை மட்டும்தான் இதில் இருக்குது உங்களுக்கு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் இதுவும் கெட்டிப்பட்டு வரும். கீழே அடி பிடிக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்ல அடிகனமான பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா அற்புதமாக வரும். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அவ்வளோ அருமையாக அந்த தீயாமல் இருக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி வச்ச 8 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதில் ஏலக்காய் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், ஏன்னா பொட்டுக்கடலை வாசனை அப்போ தான் நல்லா அந்த வாசனைக்கும் அதுக்கும் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து வெறும் நெய் சேர்க்காமல் செஞ்சிங்கன்னா எண்ணெய் ஸ்மெல் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் நெய் சேர்க்கும்போது அதோடய வாசனையே வேறு தானே. அதுவும் இல்லாமல் உடம்ப ரொம்ப ஷைனிங்காக யங்காக வச்சுக்கும் நெய். ஹேர் கேர், ஸ்கின் கேர் எதுவுமே நமக்கு தேவையில்லைல்ல. அதனால் கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கங்க. இல்லை உங்களுக்கு வேணான்னாலும் விட்டுடுங்க, ஒன்றும் இல்லை. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அழகாக மிக்ஸ் பண்ணுற வேலை மட்டும் நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே இதை செஞ்சிட்டிங்கன்னா 3-4 நாளைக்கு இதை அப்படியே வச்சுக்கலாம். கண்டிப்பாக கெடாது. ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை தான் செஞ்சுருக்கோம், அது ஏற்கனவே வறுபட்டது, அப்புறம் எண்ணெயில் வேறு வறுத்தோம். இப்போ ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துக்கலாம். அந்த சுகரோட டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். அதுக்காக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதோட ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்னா, தொட்டு பார்த்தா கையில் ஒட்டி வரக்கூடாது இந்த அல்வா. அப்படியே வெறும் எண்ணெய் மட்டும்தான் வரணும், அல்வா வந்து வரவே கூடாது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் தொடுறதுக்கு, ஆனால் கையில் வராது. இதுதான் ஸ்டேஜு. பேனில் சுத்தமாக ஒட்டாது, நல்லா சுருண்டு வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதுதான் அல்வா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். சுருண்டு வந்தாலே ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். நீங்கள் பயப்படாமல் தைரியமாக செய்யலாம் இந்த அல்வா. ரொம்பவே ஈஸியான அல்வா இது. நம்ம நினச்ச நேரத்தில் செய்யலாம். பொட்டுக்கடலையில் தான் நீங்கள் செஞ்சிங்களானே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எடுக்கிறேன். கரண்டியில் நான் எண்ணெயே தடவலை, எதுவுமே பண்ணல. எப்படி இருக்குது பாருங்கள். எடுத்தால் எப்படி உருண்டு வருது பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்களேன். பார்க்க மட்டும் இல்லைங்க, ரொம்ப அப்படியே சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் அப்படியே பிளேட்டில் சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் கண்ணில் பாருங்கள், அது எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். அப்படியே சாஃப்டாக நான் அப்படியே வைக்கிறேன், அது அவ்வளோ அழகாக போயிட்டு பிளேட்டில் வந்து அப்படியே லேண்ட் ஆகுது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். அங்கே பாருங்கள், வாயில் வச்சோம்னா அப்படியே வயிற்றுக்கு போகிற மாதிரி வழுக்கிட்டு போகும். அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ இதுவாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க. ஃபஸ்ட் டைம் தான் நான் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஃபஸ்ட் டைம்லேயே அற்புதமாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையான ஸ்வீட்டுங்க, ரெடி பண்ணி பாருங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான அல்வா பார்த்தோம். பொட்டுக்கடலை வச்சு சூப்பரான ஒரு அல்வா பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்க. குயிக்காக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ள ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு ஹெல்த்தியான டிஷ் பார்த்தீங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் போடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.